بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஜிபுகள் வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் 10 ஜுசுக்கள் இன்றோடு ஓதி முடிக்கப்பட்டு விட்டன. இன்று ஓதிய ஒரு வசனம் அல்லாஹ் சொல்றான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நபியே, நீங்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான். அதே போன்று அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான் என்று சொல்கின்றான். இப்ப இந்த வசனத்துல அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டும் கோபத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளமை. இரண்டு, இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அல்லாஹ் அந்த மக்களை பாதுகாத்தான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அகிலத்திற்கோர் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காரணமாக அல்லாஹ் அந்த கூட்டத்தாரை தண்டிக்கவில்லை. எவ்வளவோ தொல்லைகள் கொடுத்தாங்க. தொழுது கொண்டிருக்கும் போது ஒட்டக குடலை அவர்கள் மேல் போட்டார்கள், கல்லை தூக்கி போட்டு கொலை செய்ய முயற்சித்தார்கள். எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை தொல்லைகள் கொடுத்த பின்னாலும் தாயிஃப் நகருக்கு சென்று அவர்கள் கல்லடி விட்டு ரத்தம், அவர்களுடைய புனித ரத்தம் கீழே தரையிலே பூமியிலே விழுந்த நிலையில் கூட அவர்கள் என்ன செய்யல, சபிக்கல. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்ட போது கூட அவர்கள் என்ன செய்யல, வேணாம் என்று சொன்னார்கள். ஜிப்ராஹிம் வந்து கேட்டாங்க, இரண்டு மலைகளுக்கிடையில் இந்த சமுதாயத்தை வைத்து அழித்து விடலாமா என்று கேட்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? பல் அர்ஜு அன் யக்ருஜ மின் அஸ்லாபிஹிம் மை யஅபுதுல்லாஹ வஹ்தா. நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், இந்த சமுதாயம் இன்றைய நிலையில் இப்படி இருக்கலாம், ஆனால் பின்னால் வரக்கூடிய சந்ததியினர் இறைவனை வணங்கக்கூடிய நல்லவர்களாக இருப்பார்கள் என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ் ஆக்கி வைத்தான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அருட்கொடை. இந்த வசனத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விளக்கம் சொல்றாங்க. இந்த ஆயத்தின் அடிப்படையில் அல்லாஹு தாலா நமக்கு இறைவனின் கோபத்தை விட்டும் தண்டனை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு இரண்டு விஷயங்களை வைத்திருக்கிறான். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். பெருமானார் இன்று அவர்கள் உஜ்ஜோதியத்தை இன்று இல்லை, பெருமானார் நம்மோடு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்வுபூர்வமாக நம்முடன் இருக்கிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் உடலாக அவர்களுடைய நித்திய ஜீவனாக இங்கே இல்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இரண்டாவது விஷயம் அவர்கள் சொல்கிறார்கள், ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு பாதுகாப்பு. ஒரு பாதுகாப்பு அல்லாஹ் எடுத்துக்கொண்டான், இன்னொரு பாதுகாப்பு வஅமானுன் பக்கிய ஃபீக்கும் என்று சொன்னார்கள். இன்னொரு பாதுகாப்பு உங்களிடத்தில் தான் இருக்கிறது. அந்த பாதுகாப்பு என்ன? இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவது. இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடும் போது அல்லாஹு தஆலா தன்னுடைய தண்டனையை உங்கள் மீது இறக்குவதை விட்டும் இறக்கப்படுகிறான். உங்கள் மீது அந்த தண்டனையை கொண்டு வராமல், உங்களை தண்டிக்காமல் அல்லாஹு தஆலா உங்களை காப்பாற்றுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபார் செய்வதை வளமையாக்கி கொண்டாரோ, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறத வழக்கமா ஆக்கி கொண்டாரோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, எல்லா விதமான கவலைகளிலிருந்தும் மகிழ்ச்சியை அல்லாஹ் ஆக்கி தருவான். வ மின் குல்லி தீகின் மக்ரஜா, எல்லா விதமான சங்கடத்திலிருந்தும் சிரமத்திலிருந்தும் அவருக்கு ஒரு வழியை அல்லாஹ் காண்பிப்பான். வரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப், அவர் நினையாபுரத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் கொடுப்பான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நமக்கு கவலையிலிருந்து மகிழ்ச்சி வேணுமா? சிக்கலிலிருந்து நமக்கு நிவாரணம், அதாவது ஒரு எஸ்கேப் ஆகி நம்ம நிம்மதியா இருக்கணுமா? அதே போன்று அல்லாஹ்விடத்திலிருந்து ரிஸ்க் கிடைக்கணுமா? இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்றதுதான் இந்த ஹதீஸுடைய விளக்கம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்லுவாங்களா, ஐயோ அன்னாஸ் மன் அலம்ம பிதம்பின் ஃபல்யஸ்தக்ஃபிரில்லாஹ வல்யதுப். யாராவது ஒருவர் உங்கள பாவம் செஞ்சிட்டாங்கன்னா அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தௌபா செய்யுங்க. ஒருவேளை திரும்ப அதே பாவத்தை ஒருவன் செய்து விட்டால், செய்த பாவத்தையே பாவ மன்னிப்பு கேட்டுட்டு திரும்ப அந்த பாவத்தை செஞ்சா கூட, ஃபைன் ஆத ஃபல்யஸ்தக்ஃபிரில்லாஹ வல்யதூப். அல்லாஹ் தஆலா இடத்தை திரும்ப இஸ்திக்ஃபார் அந்த மனிதன் செய்யட்டும், தௌபா செய்யட்டும், அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விடுவான். ஏன்னா பாவம் செய்வதை விட மோசமானது பாவ மன்னிப்பு கேட்காமல் இருப்பது. சொன்னாங்க, ஃபைன்னமா ஹிய கதாயா முத்தப்பகா ஃபி அனாக்கிர் ரிஜால் வ இன்னல் ஹலாக ஃபில் இஸ்ராரி அலைஹா. ஆனால் பாவ மன்னிப்பு கேட்காமல் தொடர்ந்து பாவத்திலேயே நீடிச்சு செஞ்சிட்டு இருக்கார் இல்லையா, அதான் மிகப்பெரிய அழிவு. எனவே பாவம் செய்து விட்டால் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு கேட்பவர்களை அல்லாஹு தஆலா விரும்புகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். அல்லாஹ் தௌபா செய்பவர்களை என்ன செய்கிறான்? விரும்புகிறான். அது அடுத்த வார்த்தை சொல்றான், முத்தத்தஹிரீன், பாவங்களை விட்டு தூய்மை பெற்றவர்களை அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். இப்ப தௌபா செய்யணும், தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்யலாம். சல்லல்லாஹு சொல்லி கொடுத்திருக்காங்க, தூபு இலல்லாஹி வஸ்தக்ஃபிரு ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ குல்லி யௌமின் 70 மர்ரா. ஒவ்வொரு நாளும் நான் 70 தடவை அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இப்ப பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஒரு வழிகாட்டு இருக்காங்க, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அதிகமாக இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். தேடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அல்லாஹு தஆலா பலவிதமான நன்மைகளை கொடுப்பான், பலவிதமான நன்மைகளை கொடுப்பான். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒரு ஆள் வந்து சொல்றார், இமாம் அவர்களே, எனக்கு வறுமையா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறேன். இமாம் சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்னொரு மனிதர் வந்து சொன்னார், மழை பெய்யவே இல்லை, ரொம்ப சிரமமா இருக்கு, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, எங்களுக்கு விளைச்சல்லாம் ரொம்ப குறைவா இருக்கு, சரியான முறையில விளைச்சல் இல்லை, அறுவடை செய்ய முடியல, அதனால உங்களுக்கு வந்து வருமானத்துல ரொம்ப சிக்கலா இருக்கு, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் வந்து கேட்டாரு, இமாம் அவர்களே, எனக்கு குழந்தை இல்லை, அதுக்காண்டி துவா செய்யுங்க. உடனே இமாம் சொன்னாங்க, இமாம் ஹசன் பஸ்ரி, இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்கள். பக்கத்தில் அமர்ந்திருந்த ரபியா இப்னு சபியா என்ற ஒரு சகோதரர் உன்னை கேட்டாங்க. 4 பேர் வந்து 4 விஷயங்களை கேட்டார்கள். ஒருத்தர் மழை பெய்யலன்னு சொன்னாரு, ஒருத்தர் வறுமையா இருக்கு அப்படின்னாரு, இன்னொருத்தர் புள்ள இல்லைன்றாரு, இன்னொருத்தர் விவசாயம் சரியில்லை, சரியா விளைச்சல் இல்லைன்னு சொன்னாரு. 4 பேருக்கும் ஒரே நிவாரணம், எல்லாத்துக்கும் ஒரே மருந்து அப்படின்ற மாதிரி 4 பேருக்குமே ஒரே விஷயத்தை சொன்னீங்களே, இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லி அப்படின்னு கேட்கும்போது இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா சூரத்து நூஹ்ல சொல்றான், சூரத்து நூஹ்ல அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிக்க கூடியவன். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதுராரா, நீங்கள் மன்னிப்பு கேட்டால் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் மழை பெய்ய செய்வான். வருது யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதுராரா வயும்திதுக்கும் பி அம்வால், அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். வபனீன், பிள்ளை செல்வத்தை கொடுப்பான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வ அன்ஹாரா, வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு விவசாய அதாவது ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்வான், உங்களுடைய தோட்டம் துறவுகளில் விவசாயம் செழிக்க செய்வான். அப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் நான் சொன்னேன் என்று சொன்னார்களாம் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ரமதான் மாதம் என்பது அடுத்த பத்து, முதல் பத்து கிட்டத்தட்ட முடிய போகுது. அடுத்த பத்து என்பது இந்த பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டிய பத்து. இந்த பாவ மன்னிப்பு கேட்பது என்பது இறைவனுடைய தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் என்பதை நாம் உணர வேண்டும். இஸ்திக்ஃபார் எந்த அளவுக்கு நீங்க அதிகமா செய்றீங்களோ, எந்த அளவுக்கு இறைவனிடத்தில் தௌபா செய்யறோமோ, அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்க போதுமானவர். உடனே கேள்வி கேட்டக்கூடாது, என்னங்க நீங்க சொல்றீங்க, ஆனா எத்தனையோ பேரு பலவிதமான சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தானே இருக்கும் அப்படின்னு. இறைவனத்தில் முழுமையாக நீங்கள் ஓதி பாருங்கள். இறைவனத்தில் முழுமையாக உங்களுடைய அந்த குறைகளை கேட்டு அழுது துவா செய்யுங்கள். இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்கள். இஸ்திக்ஃபார் செய்யும் போது அல்லாஹு தஆலா நீங்கள் நிறையா புறத்திலிருந்து ரிஸ்கை கொடுப்பான். நீங்கள் நினைச்ச காரியத்தெல்லாம் நிறைவேற்றி வைப்பான். ஒரு அறிஞர் அவர் என்ன செஞ்சாரு, ஒரு நாள் அவர் நினைக்கிறார், கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் அவர் இஸ்திக்ஃபார் தௌபா செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனா மனசுக்குள்ள ஒரு நாள் அவருக்கு ஒரு எண்ணம், நானும் இவ்வளவு நாளா தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கேன், இஸ்திக்ஃபார் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னுடைய தேவைகள் எல்லாமே சரியா நிறைவேறுதா, என்னுடைய தௌபா முழுமையாக ஒப்புக்கொள்ளப்பட்டதா அப்படின்னு ஒரு சந்தேகம். கனவுல அவருக்கு ஒரு குரல் கேட்டதாம். கனவுல அவருக்கு ஒரு குரல் கேட்குது. அப்ப அந்த குரல் சொல்லுதான், அத்தஅஜபு மின் தாலிக், என்ன ஆச்சரியமா இருக்கா? அத்தத்ரி மாதா தஸ்அலுல்லாஹ தஆலா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்றீங்கல்ல, அது உண்மையிலே என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களை நேசிப்பதை நீங்கள் கேட்கிறீர்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பதை நீங்கள் கேட்கிறீர்கள். இன்னமா தஸ்அலுஹு தஆலா அன் யுஹிப்பக், அல்லாஹ் உங்களை நேசிப்பதைத்தான் நீங்கள் விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னு சொன்னால் நீங்க கேட்கிறீங்க இஸ்திக்ஃபார், இதுவே மிகப்பெரிய அடையாளம் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் என்பது. அல்லாஹ் உங்களை விரும்புறதுனாலதான் நீங்க இஸ்திக்ஃபார் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அல்லாஹு தஆலா உங்களை கேட்க செய்கிறான், இதன் மூலமாக உங்களை விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவராக நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். என்னுடைய அடையாளம் தான் இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்பட்டதா. ஆக அருமையான பெரியவர்களே, இதை நல்லா நம்ம நினைவுல வைத்துக் கொள்ளணும். இறைவனுடைய வேதனையிலிருந்தும் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள்ல நம்முடைய சமுதாயம் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு அப்படின்னு சொன்னா மெட்டீரியலிஸ்டிக்கா தீர்வு டக்குன்னு சொல்லிட முடியாது. ஆனால் ஆன்மீக ரீதியாக இறைவனுடைய அந்த பாதுகாப்பு என்பது நம்முடைய இஸ்திக்ஃபார் மூலமாக, இறைவனத்தில் தௌபா செய்வதன் மூலமாக தான் இருக்குது அப்படின்றத மறந்துட வேணாம். எந்த அளவுக்கு நம்ம இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துறோமோ, எந்த அளவுக்கு இறைவனிடத்தில் நாம் முழுமையாக மீள்கிறோமோ, நிச்சயமாக இறைவன் நம்மை பாதுகாக்க போதுமானவன். அப்படி இறைவனுடைய பாதுகாப்பை பெற்ற முழுமையான நல்லடியார்களாக வல்லான் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.